ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்குள்ளே ஆயிரம் கவலைகள் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. வெளியே சொல்ல முடியாத சில துயரங்கள் நீ உனக்குள்ளேயே நிறையவே வைத்திருக்கின்றாய். யாரிடம் சொன்னால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று ஏங்கி தவிக்கின்றாய். என்னுடைய துயரங்களையெல்லாம் நீக்குவதற்கு யாராவது உதவிக்கு வரமாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என்னுடைய புலம்பல்களை யாராவது காது கொடுத்து கேட்டால் நன்றாக இருக்குமே, என்னுடைய பாரம் குறையுமே என்று ஒவ்வொரு நாளும் நீ தவித்து கொண்டிருப்பது எனக்கு தெரிகிறது. உன்னுடைய கண்ணீரை மறைத்து கொண்டு நீ மற்றவர்களுக்காக உழைத்து கொண்டிருக்கின்றாய். என் முன்னே நீ அமர்ந்து கண்ணீர் வடித்ததை மற்றவர்கள் பார்த்திராமல் நீ மறைத்து கொண்டாய். கவலைப்படாதே, நான் உன் கண்ணீருக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் உணர்த்துகிறேன். உன்னுடைய நிலையை நான் உயர்த்தி காமிக்கின்றேன். உன் கண்ணீருக்கு காரணமாக இருப்பவர்கள் தொண்டையில் நான் கை வைக்கின்றேன். உன்னை ஏதும் செய்யாத அளவுக்கு நான் உன்னை சூழ்ந்து பத்திரமாக உன்னை பார்த்து கொள்கிறேன். கவலையே படாதே. நீ என்னுடைய குழந்தை, நீ என்னுடைய பிள்ளை. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். பக்க பலமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வுக்கு புத்துயிரை நான் தருகின்றேன். எதை கண்டும் நீ பயப்படாதே, எதை கண்டும் நீ அஞ்சாதே. நீ எதற்கும் கவலைப்படவும் கூடாது. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய கவலை, உன்னுடைய துன்பம், உன்னுடைய கடன், உன்னுடைய கஷ்டம் என எல்லாமே உன்னை விட்டு அகலப் போகின்றது. நீ இதுவரை எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, நல்லபடியாக உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, நீ எதிர்பார்த்த மாதிரியே, நீ விரும்பியபடியே, நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகின்றது. என்றுமே எனக்கு நீ துணையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய் அல்லவா? அதுபோலவே நான் உனக்கு துணையாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் உயர்த்தி காமிக்கப் போகின்றேன். என்னுடைய அருள் முழுவதையுமே நான் உனக்கு தரப்போகின்றேன். என்னுடைய ஆசீர்வாதங்களை உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நீ நன்றாக இருக்கப் போகிறாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையுமே தூர தூக்கி எறிய நீ போகின்றாய். உனக்கு நல்லது நடக்க நான் உனக்கு அருகில் இருப்பேன். உன்னை கை தூக்கிவிட நான் என் கை கொடுப்பேன். உன் ஆபத்து நேரத்தில் உன்னிடம் வந்து நான் உதவி செய்ய உன் கூடவே இருந்து பக்கப்பலமாக நான் இருப்பேன். நீ எது செய்தாலும் அது எனக்கு தெரியும். நீ நல்லது செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் உன்னுடைய கஷ்டங்களை மறைத்து நீ நல்லது செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இல்லை என்ற சொல்லே இல்லாத அளவுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை நீ மற்றவர்களுக்கு செய்கின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்கின்றேன். நல்லது நடக்கும்.